Hi guys, welcome to Selva three sixty. So my V three ads உண்மைதானா? அதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயே வந்து நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த கம்பெனி சூப்பர் கம்பெனி ப்ரோ, எதுக்கு தேவையில்லாமல் வியூஸ்க்காக இந்த மாதிரிலாம் போய் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த கம்பெனி நிறைய நடுத்தர குடும்பங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஒரு கம்பெனி இவ்வளோ நடுத்தர குடும்பத்துக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த கம்பெனி என்ன பண்ணுது? ஸோ இந்த கம்பெனி கிட்ட இருந்து பொருளை காசு கொடுத்து வாங்குறாங்க, அதுவும் கேப்சூல். ஸோ அந்த கேப்சூல் வாங்குறாங்க. இப்போ நிறைய ஸ்டோர் திறந்துருக்கோம் அப்படின்றாங்க. எங்ககிட்ட எல்லா நிறைய மளிகை பொருட்கள் கூட கிடைக்க ஆரம்பிச்சிருது. ஸோ நாங்கள் கேப்சூல் மட்டும் விற்கலை, இந்த மாதிரி பொருளையும் விற்கிறோம். ஸோ மக்கள் பயன்படுறாங்க, நாங்கள் பொருளை தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பொருளை விற்கிறதுக்கும் இந்த பொருளை வாங்குறதுக்கும் ஆள் தேவையான ஆட்களை தான் நடுத்தர குடும்பத்தில் உள்ள மக்கள் வந்து ஆள் சேர்த்து விடுறாங்க. ஸோ அதன் மூலியமாக அவங்க சம்பாதிக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு வருமானம் தான், நாங்கள் யாரையும் ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தோட எம்டி சொல்லிட்டு இருக்காரு. இந்தியாவில் தடை பண்ணப்பட்ட ஒன்று தான் பான்சி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஸ்கீம் ஷேர் மார்க்கெட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம் இவ்வளோ தரோம் அப்படிம்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா என்கிட்ட பொருள் இருக்குது, அந்த பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம், அதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு ஆளை சேர்த்து விட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வருமானம் வரும். ஏன்னா நீங்கள் கெட்ட காசுக்கு நாங்கள் பொருள் தந்துட்டோம், நீங்கள் ஒரு ஆளை மட்டும் சேர்த்து விட்ருங்க. ஸோ ஏன்னா இந்த பொருளை விற்கிறதுக்காக தான் அந்த ஆள் இந்த பொருளை விற்கிறதுக்காகவும் வாங்குறதுக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஸோ இந்த கேப்சூல் அப்படிதான் இந்த ரெண்டு கேப்சூல் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கேப்சூல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த டப்பா. ஸோ இந்த டப்பா என்ன அப்படின்னா மூவாயிரத்தி அறுபது ரூபா. இந்த டப்பாவை வச்சு தான் வந்து அவங்க வியாபாரத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. விளம்பரம் பார்த்தா காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை உள்ளே கொண்டு வராங்க. மக்களும் வந்து உள்ளே விளம்பரம் பார்க்குறாங்க, காசு வருது. ஸோ காசு கண்டினியூஸாக வந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு என்ன தோணும், கரெக்டாக காசு வந்துகிட்டு இருக்கு, இனிமேல் நாம ஏன் விளம்பரம் மட்டும் பார்க்கணும், இந்த மருந்து டப்பாவே வாங்கிடுவோம். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான மருந்து, இயற்கை மருந்து அப்படின்னு வேறு சொல்கிறாங்க, இந்த மருந்து நம்ம வாங்குவோம், ஸோ இதுல இருந்தும் நம்மளுக்கு காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாடிக்கையாளர்கள் சேர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த நிறுவனத்துக்கு காசு பணம் மழை கொட்டுது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய மக்கள் சேர ஆரம்பிக்கும் போது இந்த நிறுவனத்தோட எம்டிஏ ஐம்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாடிக்கையாளர்கள் எல்லாம் வாங்குற காசு ப்ளஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற காசு. ஸோ இதில் கோல்டு, சில்வர், பிளாட்டினம் அந்த மாதிரி லெவல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வாங்குற காசு இது எல்லாமே சேர்ந்து தான் யாராவது ஒருத்தர் ஆள் சேர்த்து விடுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு காசு வந்துட்டு இருக்கும். ஸோ அவங்க தான் வந்து லீடர் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த லீடர் அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஒரு பிரிவு, அதுக்கப்புறம் ஒரு கீழே ஒரு பிரிவு. ஸோ இதுதான் வந்து எம்எல்எம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பிஸ்னஸ் மாதிரி தான் இது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு நல்ல கம்பெனி, ஏன் இதை பற்றி பொய்யான புகார்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மக்களும் போராட்டத்தில் இறங்க தயாராக இருந்தாங்க. லாஸ்ட் வீக்கில் வந்து போராட்டமும் பண்ணாங்க.
பான்சி ஸ்கீம் அப்படிங்கிறது உடனே முடியாது. மக்கள் சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, பொருளை வாங்கிட்டே இருப்பாங்க, இந்த நிறுவனத்துக்கு காசு கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் மக்கள் சேராமல் விடுவாங்க. ஸோ அந்த சேராமல் விடும்போதும் அதிகமாக ஆட்கள் சேரும் போதும் பணப்பற்றாக்குறை, பண சர்க்குலர் வந்து அப்படியே கொஞ்சம் நிற்க ஆரம்பித்தா கூட இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து அப்படியே இழுத்துட்டு மூடிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ அப்போ பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா செயின் அடமானம் வச்சு போட்டிருக்கவங்களா இருக்கலாம், காசு கஷ்டப்பட்டு புரட்டி போட்டவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி ஆளுங்க நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஆள் சேர்த்தவங்க கூட உன்னை நம்பி தானப்பா நான் சேர்ந்தேன், என்னப்பா அந்த கம்பெனியை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் வரலாம், நிறைய சண்டைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள் எப்போ மூடுவாங்க அப்படின்னா காசு எப்போ அவங்களுக்கு கிடைக்காம இருக்கு, எப்போ மக்கள் சேராமல் இருக்காங்களோ, எப்போ அவங்களுக்கு ஒரு டார்கெட் முடிஞ்சிருக்கோ, ஸோ எப்போ அவங்களால பணம் சர்க்குலர் பண்ண முடியலையோ அப்போ இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து காலி பண்ணி கிளம்பிடுவாங்க. ஸோ இதனால தான் இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து நிறைய ஷேர் மார்க்கெட், எண்ணெயில் ஆயிலில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் மோசடி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. காசு கரெக்டாக வர்ற வரைக்கும் நம்மளோட மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா எதையுமே யோசிக்காது. காசு நம்மளுக்கு தான் வந்து நிறைய கொட்டிக்கிட்டே இருக்குது, இதுக்கு மேலே வேற என்னப்பா வேணும்? காசு விளம்பரம் பார்க்குறோம், காசு வருது, கேப்சூல் வாங்குறோம், காசு வருது, பொருள் வாங்குறோம், காசு வருது. அந்த பொருள்லாம் வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு தரமா அப்படின்னா அதை நம்ம சோதிச்சு பார்க்க மறந்துடுவோம். கண்டிப்பாக வந்து வெளியில் நம்ம பொருள் வாங்குறத விட இந்த மாதிரி பொருள்லாம் வந்து விலை அதிகமாக தான் இருக்கும். இதுவுமே அவங்களுக்கு வந்து ஒரு சாதகமான விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து ரெண்டரை வருஷம் நாங்கள் ரன் பண்ணிட்டோம், இதெல்லாம் நாங்கள் க்ளோஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தோட எம்டி சொன்னால் கூட இந்த மாதிரி நிறுவனங்கள் நாம் சொன்ன மாதிரி பணம் சர்க்குலர் எப்போ நிற்கிதோ இல்லை அவங்களுக்கு ஒரு டார்கெட் வருதோ அப்போ இந்த மாதிரி கம்பெனிகள் எங்கே ஆரம்பிச்சிச்சு எங்கே போச்சுன்னே தெரியாது. ஸோ இந்த மக்களால் எதையுமே கான்டாக்ட் பண்ண முடியாது, முடக்கிடுவாங்க. இந்த ஆப் செயல்படுமா அப்படின்னா இந்த ஆப்பும் செயல்படாது. ஸோ இதனால தான் இந்த மாதிரி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இது நல்ல கம்பெனியாக, நம்ம வாங்குற பொருள் வந்து தரமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. காசு வர்ற வரைக்கும் நம்மளோட நம்பிக்கை வந்து காசு மேலே தான் இருக்கும். காசு வந்துக்கிட்டு இருக்கு, நல்ல கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்போம். ஒரு கட்டத்தில் எல்லாருமே சேர்ந்து வருத்தப்பட ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள் நடுத்தர குடும்பத்தை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து பணப்பற்றாக்குறையிலையும் நம்மளுக்கு ஏதாவது பார்ட் டைமில் ஒரு நல்ல ஜாப் கிடைக்காதா, நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்க ஸோ நடுத்தர குடும்பங்கள் தான் இதுக்கு பலிகடா ஆகுறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக கூட இருந்திருக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி கம்பெனிகள் ஒரு காலத்தில் ஒரு டைமில் அப்படியே எண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த மாதிரி கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நம்ம சம்பாதிக்கிற காசு தான் நமக்கு வந்து ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம குப்புறப்படுத்து உளுந்து புரண்டா கூட நம்ம நம்ம மேலே எவ்வளோ மண் ஒட்டுமோ அதுதான் ஒட்டும். ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி யாருமே ஏமாந்துடாதீங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இதுதான் அந்த கம்பெனியோட எண்டோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன்னா இப்படி கேஸ் ஆக போகுது. ஸோ நிறுவனத்தோட எம்டி கொஞ்ச நாளாக சகஜமாக பேசிக்கிட்டு இருப்பார், இந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணுறதுக்கு காரணமே கவர்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மேலே பழியை போட்டு எங்கேயாவது கிளம்பிடுவாங்க. ஸோ வெளிநாட்டுகளில் நிறைய பேர் தப்பிச்சு போயிட்டு இந்த மாதிரி தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த மாதிரி மக்களை ஏமாற்றின ஒரு ஸ்கேம் தான். ஸோ பார்த்துட்டு இருக்க மக்கள், நடுத்தர மக்கள் உஷாராக இருங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் மோசடியில் இறங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்வெஸ்டராக இருந்தால் கூட இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக யோசிங்க.